அங்கே வந்து ஒரு தாய் தன் மார்பில் வந்து குழந்தையை வைத்திருக்க மாதிரி ஒரு புகைப்படம் வந்து பகிரப்பட்டு
குழந்தைய வச்சுட்டு ஐயோ இப்படியெல்லாம் இருந்திருக்க இன்னும் சில ஒவ்வொரு விதமாக மக்களோட உணர்ச்சியை தூண்டக்கூடியதாக தானே இருக்கும். என்ன பிரபு?
சரியான இதை கொண்டு போக சொல்ல ஒரு பிழையான அதை சமூக வலைத்தளங்களில் வந்து மீம்ஸ்னு சொல்லி ஒரு விஷயங்கள் ஒரு கேலிக்கு கூத்துக்கு பயன்படுத்துறது விடயங்களாக இருந்தாலும் நல்ல கருத்துக்கள் கொண்டு போகலாம்.
இந்த அகமதாபாத் விமான விபத்து கடந்த மாதம் 12ஆம் தேதி நடைபெற்றுச்சு. ஆனால் அது தொடர்பான காணொலியாக இருக்கட்டும், புகைப்படமாக இருக்கட்டும், இன்னும் பகிரப்பட்டுட்டே வருது.
ஆமாம்.
ஆனால் அது உண்மையானதாக இருந்தால் கூட பரவாயில்ல. வணக்கம் பிரபு.
வணக்கம் சுஜி.
ஆமாம், கடந்த வாரம் சமூக ஊடகங்களில் பகிரப்பட்ட தகவல்களில் போலியான தகவல்களின் உண்மை தன்மையினை ஆராய்ந்து உங்களுக்கு அறிக்கையிடுவதற்கு இன்றும் நாம் காத்திருக்கின்றோம். என்ன பிரபு?
ஆமாம்.
ஆமாம், அந்த வகையில் இப்போது இலங்கை மட்டுமல்ல உலக நாடுகள் மத்தியிலும் பேசப்படுகின்ற ஒரு விடயம்தான் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு.
இலங்கையில் மட்டுமில்லை, அது வந்து உலக நாட்டில் உள்ள இலங்கை தமிழ் மக்கள் மத்தியில் வந்து மிகவும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு.
வாழ்கிற ஆமாம்,
யுத்தம் முடிஞ்சு 10-15 வருடங்கள் மேல் தாண்டிடுச்சு. இப்போ வந்து அந்த புதைக்குழிகளில் வர நேரம் வந்து <clears throat> நிறைய உடலங்கள், அதாவது மனித எச்சங்கள் கிடைக்கப்பட்டிருக்கு.
எச்சங்கள் கண்டுபிடிச்சு
அதில் வந்து என்னென்னா, இப்போ நாங்கள் விசாரித்த அளவுக்கு முதலாவது வந்த விஷயம் வந்து அந்த எச்சங்கள் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. அது வந்து ஆணா பெண்ணா அப்படின்ற எதுவுமே கண்டுபிடிக்கலை.
பெண்ணான்றது
ஆனால் அதுக்குள்ளே அங்கே வந்து ஒரு தாய் தன் மார்பில் வந்து குழந்தையை வைத்திருக்க மாதிரி ஒரு புகைப்படம் வந்து பகிரப்பட்டு அது மிகவும், அதாவது சொல்கிறது,
குழந்தைய வச்சுட்டு என்னென்னா இது மாதிரி ஒரு சென்சிட்டிவான சம்பவம் நடக்குது. அப்போ இப்படி ஒன்று பகிரும் போது மக்கள் வந்து அது தொடர்பில் ரொம்பவே ஐயோ இப்படியெல்லாம் இருந்திருக்க இன்னும் சில ஒவ்வொரு விதமாக மக்களோட உணர்ச்சியை தூண்டக்கூடியதாக தானே இருக்கும். என்ன பிரபு?
ஆமாம், அதாவது நாங்கள் வந்து இப்போ என்ன சொல்கிறது, ஒரு இமோஷனலாக நாங்கள் இருக்க நேரம், எங்களோட உணர்ச்சியில் இருக்கிற நேரம், கவலையில் இருக்கிற நேரம் வந்து அந்த ஒரு விடயம் வந்து அவங்க என்ன எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல.
ஆமாம்,
ஆனால் மக்கள் மத்தியில் சொல்கிற நேரம் வந்து அது வந்து வேறுபட்ட முறைக்கு போயிடும்.
போயிடும். ஆமாம்,
அதாவது அப்போ அந்த புகைப்படம் வந்து மிகவும் வைரல் ஆனிச்சு. நாங்கள் வந்து அந்த புகைப்படத்தை எடுத்த ஊடகங்களை நான் தொடர்பு கொண்டு பேசின போது அவர் சொன்னார் வந்து அந்த மாதிரி எதுவுமே எச்சங்கள் வந்து இது வரைக்கும் கிடைக்கல.
ஒரு உடல் வந்து இன்னொரு ஒரு சிறிய ஒரு எண்பு தொகுதி, அதாவது ஒரு எச்ச கொண்ட ஒரு ஒரு அணைச்சபடி இருக்கிறது, அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தார்.
எச்சத்தொகுதி அது வந்து அவங்க வந்து
ஏன்னா
ஆமாம், மற்றது வந்து அந்த அகழ்வு நடைபெற இடத்துல இருந்த சட்டத்தரணி ஒரு ஆள் நாங்கள் தொடர்பு கொண்டோம். இப்போ அவங்களும் சொன்ன விடயம் வந்து இப்படியான புகைப்படங்கள்னால வந்து அவங்க ஒரு அந்த விடயத்தில் பாதிக்கப்பட்ட உறவினர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்காம வேறொரு வழிக்கு சென்றும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க தெரிவித்தாங்க.
கிடைக்காம.
அவங்களும் சொன்ன விடயம் வந்து என்னென்னா, இப்போ வந்து அவங்க வந்து எச்சங்களை வந்து மீட்கிற பணி மட்டும் தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. அதாவது நீதிமன்ற உத்தரவு இது இந்த 45 நாள் தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் நடைபெறுவதாகவும், இது வந்து நீதிமன்றத்திட வந்து இந்த அகழ்வு பணிக்கு மாத்திரம்தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுக்கு பிறகுதான் இந்த எச்சங்களை எடுத்துட்டு போயிட்டு இது வரைக்கும் ஒரு 33 முழுமையான எச்சங்கள் கிடைக்கப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருந்தாங்க.
ஆமாம், இது வரைக்கும் 33 கிடைக்கப்பட்டிருக்கு. அதை வந்து அடுத்த ப்ராசஸ் தான் வந்து இது ஆணா பெண்ணா கொண்டு போயிட்டு
ஆமா, லேபுக்கு கொண்டு போயிட்டு அதுக்கான ப்ரொசீடியர்ஸ் வந்து வேற, அதுக்கான உத்தரவுகள் வேறையா கிடைக்கணும்.
ஒரு ஆமாம், அதை வயது பார்க்குறதா இருக்கட்டும், அந்த அவங்களோட வந்து இனத்தை என்ன ஆணா பெண்ணான்னு சொல்லி ஒரு பார்க்குறது இருக்கட்டும், குழந்தை உடலா.
ஆமா, அதுதான் நாங்க இந்த இடத்துல அதாவது சிறு பொம்மைகள், வளையல் இப்படி நிறைய பொருட்கள் கிடைச்சிருக்கு. நாங்க ஒருபோதும் சொல்லலை இது அதாவது இது சிறுவர்கள் இங்க கொல்லப்படலைன்றதை இங்க நான் பதிவு பண்ணலை.
ஆ
இது வந்து இன்னும் அதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படலை. தற்போது அகழ்வு பணி மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. அதை வச்சு இப்போ நாங்கள் இப்போ சொல்லிட்டு இருக்க இந்த புகைப்படம் கூட ஏஐ தொழில்நுட்பத்தால் உருவாக்கப்பட்டது என்ன பிரபு.
ஓ
அப்போ இந்த ஏஐ தொழில்நுட்பத்தால் இது மாதிரி ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயம் நடக்குது, மனித எச்சங்கள் தோண்டி எடுத்துட்டு இருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை வச்சு ஏஐ மூலமாக நாங்கள் எது எதுலேயோ ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்னென்னமோ செய்கிறோம். ஆனால் இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் ஏஐ பயன்படுத்தி செய்கிறது ரொம்ப தவறு. சில வேளைகள் இது தண்டனைக்குரிய விடயமாக அமையலாம்னு அந்த சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்கன்னா.
ஆமாம், நான் அதோடு நாங்கள் பார்க்குற நேரம் வந்து இன்னொன்று இதே மாதிரி தான். இது வந்து ஒரு 2023 பகிரப்பட்ட ஒரு, அவங்க என்ன நகைச்சுவைக்காக பகிரப்பட்டாங்களா அப்படி இல்லாட்டி ஒரு கேலிக்காக பகிரப்பட்டான்னு தெரியலை.
பயிரங்க.
ஆனால் அவங்க பகிரப்பட்ட விதமும் தவறு தான். நான் பார்க்கணும் தவறு.
ம்.
அதில் வந்து அப்படி ஒரு தமிழ் பேரை வந்து அவங்க வந்து இலக்கு இது வந்து
அதாவது நீங்க சொல்றது வந்து அந்த ஏடிஎம் இயந்திரங்கள்ல காட்சிப்படுத்தப்பட்டதை பத்தி என்ன பிரபு?
ஆமாம் ஆமாம், தமிழ் எழுத்து பிழைகள் இருக்குது, நிறைய இடங்கள்ல தமிழ் எழுத்து பிழைகள் இருக்குது.
ஆமா.
ஏன்னா அது வந்து எல்லா இடத்துலையுமே வந்து தமிழ் அந்த டச்சு டைப் பண்ணுறவங்களுக்கு வந்து இருப்பாங்களான்னு தெரியலை.
ஆமா. ஆ ஆ.
ஏன்னா டைப் பண்ணி கொடுக்குறது வந்து அங்கே பிரிண்ட் பண்ண போனால் எப்படி வருதுன்னு தெரியல, ஆனால் பார்க்குறாங்கன்னு தெரியல.
தெரியல.
பிழைகள் இருக்குது. அந்த பிழைகள் தெரிவிக்கிற நேரம் வந்து அதை திருத்திக்கிறாங்க.
அரச நிறுவனங்கள்லயே தமிழ் பிள்ளைகளோட வர்றது நாங்க பார்த்திருக்கிறோம் தானே.
ஓ, அந்த தவறுகளை சரியாக சுட்டி காட்டினால் அதை வந்து திருத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
இப்போ நிறைய இடங்கள்ல சுட்டி காட்ட போகிறதுனா அந்த நிறுவனங்கள் அதை திருத்தி அமைச்சிருக்கு.
ஆமா. ஆமா.
இப்போ நாங்களுமே நிறைய இடங்களுக்கு நாங்கள் வந்து பார்க்குற நேரம் பிள்ளைகள் நான் என் பர்சனலாகவே நான் சுட்டி காட்டியிருக்க டைம் வந்து அவங்க திருத்திட்டு அவங்க திருப்பி அதை திருத்திட்டோம் நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கு சொல்லியிருக்கிற நேரங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் இதில் வந்து தமிழே கொச்சப்படுத்திடுறாங்க.
ஆமா. இது எப்படின்னா ஏடிஎம் ஒரு கார்டை இன்சர்ட் பண்ணோன்னே அந்த கார்டை இன்சர்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு தவறான ஒரு வார்த்தை, அந்த கார்டுன்ற தமிழ் வார்த்தை அட்டைன்ற வார்த்தைக்கு பதிலாக வேறொரு வார்த்தையை அங்கே இன்சர்ட் பண்ணி.
அதாவது அந்த அந்த செய்கை வந்து அவங்க தமிழை தான் கொச்சப்படுத்துனாங்க.
ஆமாம்
அதாவது அவங்க வந்து சரியான இதை கொண்டு போக சொல்ல ஒரு பிழையான அதை சமூக வலைத்தளங்களில் வந்து மீம்ஸ்ன்னு சொல்லி ஒரு விஷயங்கள் ஒரு கேலிக்கு கூத்துக்கு பயன்படுத்துற விடயங்களாக இருந்தாலும் நல்ல கருத்துக்கள் கொண்டு போகலாம். ஆனால் தவறான கருத்துக்கள் அது வந்து எப்படின்னா இப்போ 2023 முதல் முதல் பகிரப்பட்டிருந்தாலும் இப்போ வந்து அது வந்து இலங்கை வங்கியில
ஆமாம் கண்டிப்பாக. பயிர் இலங்கை வங்கிட ஏடிஎம் இயந்திர திரையில தான் அது வருது அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்ல.
இது தமிழ் எழுத்து பிழை. அதாவது இப்போ இலங்கை வங்கியில் வந்து நிறைய குறைபாடுகள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களோட அந்த செயலிகளாக இருக்கட்டும், அவங்களோட அதில் வந்து அந்த சில சில குறைபாடுகள் இருக்கனால வந்து நிறைய முறைப்பாடுகள் வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அதோடு இதை போட்டோன்னு வந்து நிறைய பேர் உண்மைன்னு நினச்சிட்டாங்க.
வந்துட்டு இருக்கு.
அதாவது தமிழ் எழுத்துப்பிழை வந்து இலங்கை வங்கியில் போகுதுன்னு.
அது வந்து ஒருத்தர் வந்து நின்று அந்த ஸ்க்ரீனை வந்து ஃபோட்டோ எடுத்து அந்த போட்ட மாதிரி தான் இருக்கு. ஆனால் அது நல்லா உன்னிப்பாக கவனிச்சா அது ஒரு எடிட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒருத்தர் இப்போ நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னா அந்த ஸ்க்ரீனில் வந்து எந்த பிம்பம் வந்து தெரியும். அது தெரியும் போது அது எப்படி ஒரு சைடில் மட்டும் தெரியுது, இன்னொரு சைடில் அது தெரிய மாட்டேனுது.
இல்லை, அதாவது அதாவது அந்த மக்களுக்கு வந்து அது வேற, அது உண்மைக்கு தான். உண்மையான விஷயம் வந்து என்னன்னா, ஒரு ஃபோட்டோ ஒன்று போகிற நேரம் வந்து அதை உண்மையை பார்த்துருந்தாங்க, ஜூம் பண்ணி நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்து அப்படி தான் டவுட் பட்டோம், உண்மையாக இருக்கும்னு சொல்லி நினச்சிட்டு நாங்கள் வந்து ஜூம் பண்ணி பார்க்குற நேரம் தான் வந்துச்சு.
ம் ம். ஆமாம், இருக்கலாம்னு. ஆமாம்.
வந்து அதில் வந்து அந்த கீழே நம்பர் அடிப்போம் தானே, பின் நம்பர், அதில் வந்து துண்டு வந்து இந்த பக்கம் இருக்குது.
ம்.
அதாவது அந்த மெஷினில் இருக்கிறது வந்து சென்டரில் இருக்குது, ஆனால் இங்கே வந்து நடுவில் இருக்குது.
சென்டரில் ரைட்.
அந்த சென்டர்லேயுமே வந்து அந்த பின் நம்பருக்கு மேலே ஒரு கவசம் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த இதுக்கு கை மட்டும் நுழையிறதுக்கு மாதிரி.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த கவசம் கூட இல்லை அதில், அது வேறொரு இது.
அதில்.
அப்புறம் அந்த எழுத்துல கூட அவங்க வந்து ஒரு 4 இடத்துல அப்படின்னு நம்ம சின்ன சின்ன கெப்பு இருக்கும் தானே. இப்போ ஒரு சொல்ல சொன்னோம்னா அடுத்த சொல்லுக்கும் ஒரு சொல்லுக்கும் வந்து ஒரு சின்ன இடைவெளி ஒன்று இருக்கும்.
ஆமாம் ஆமாம். கேப். ம்.
நாங்கள் அதை ஜூம் பண்ணி பார்க்க முதலாவது எழுத்துக்கும் அந்த 2 எழுத்துக்கு இடையில இருந்த இடைவெளி வந்து கடைசியாக அவங்க எடிட் பண்ணியிருக்கிறதுல இல்லை. இப்போ நாங்கள் அந்த டவுட்டில் தான் வந்து நாங்கள் வந்து ஓகே இது வந்து இலங்கை வங்கியில் கேட்குறோம், இலங்கை வங்கி சொன்னாங்க, மறுத்துட்டாங்க முற்றாக.
ஆ ஆ ஆமாம்.
ஏன்னா அந்த இலங்கை வங்கியில்
இன்னொன்று, அந்த இலங்கை வங்கியோட ஏடிஎம்க்கு நாங்கள் போய் பார்க்கும் போதும் அதில் வந்து இந்த அட்டையை உட்செலுத்தவும் அப்படின்ற ஒரு வேர்ட் வர்றதில்ல.
ஆ ஆமாம் ஆமாம்.
அட்டையின்றிய பயன்பாடுகளுக்கு மாத்திரம் அப்படின்றது ஒன்று தான் வருது. நாங்கள் இப்படி யூஸ் பண்ண மாட்டோம்னா அவங்க கால் பண்ணி நாங்கள் அது தொடர்பாக விசாரித்த போதும் அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஓ, அண்ட் அதில் வந்து கலர் பேலட்ஸ் சொல்லி ஒன்று யூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஒரு வங்கிக்கும் ஒவ்வொரு ஒரு கலர் இருக்குது. நீங்கள் வந்து வர்த்தக வங்கிகள் எடுத்துக்கிட்டாலும் ஒவ்வொரு ஒரு வர்த்தக வங்கிகள்லையும் அவங்களோட பேர் நாமத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து ஒரு கலர், ஏன்னா அவங்க வந்து தன்னை வந்து அவர் தான் அடையாளப்படுத்திருக்காங்க, பிராண்டிங் சொல்கிற மாதிரி அவங்களோட இயந்திரங்கள்லையுமே அதே மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம். கலர் அடையாளப்படுத்திக்கிறாங்க. ஆமாம்.
அப்போ அந்த கலர் பேலட்ஸை வச்சு நான் செக் பண்ணுற நேரம் வந்து எங்களுக்கு வந்து ஒரு 2 வங்கிகள் வந்து எங்களுக்கு டவுட்டில் வந்துச்சு. ஒன்று என்எஸ்பி, மற்றது வந்து Sampath bank.
Sampath bank.
And Sampath பேங்க்கை நம்ம ஆய்வு செய்கிற நேரம் அவங்களோட பயன்படுத்துகிற இயந்திரம், அதாவது இதில் இருக்கிற ஒரு இயந்திரமும் அவங்க பயன்படுத்துகிற இயந்திரமும் வேறு வேறு இயந்திரங்கள்.
வேறு வேறு இயந்திரம்.
அதாவது அந்த ஏடிஎம் மெஷினுக்கு கொடுக்கப்பட்ட இயந்திரங்கள் அவங்க யூஸ் பண்ணுற இயந்திரங்கள் வேறு. அதாவது ஒரு மாடல் நாங்கள் சொல்கிறது இட்டாச்சின்னு சொல்லி ஒரு மாடல் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, இவங்க வந்து ஜிபிஆர் பேங்கிங் சொல்லிட்டுன்னு ஒரு வேறு வேறு பேங்க்.
ம் ம். அப்படின்ட்டு ஒரு
ஸோ அப்போ அதில் வந்து நாங்கள் வந்து என்எஸ்பி பேங்க் தான் எங்களுக்கு வந்து அதில் இதாக இருந்துச்சு. அப்போ அதை நாங்கள் வெரிஃபை பண்ணிக்கிறது நாங்கள் என்எஸ்பி பேங்க்டு உத்தியோகபூர்வ புத்தகத்தை வந்து நாங்கள் வந்து ஆய்வு செய்கிற நேரம் வந்து அவங்க ஒரு புதிய கிளையை உருவாக்குற நேரம் அதில் இருந்த ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவை வச்சு இதை நாங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தோம்.
ஃபோட்டோ ஒன்று.
அப்போ அது வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக இதுக்கு இதுக்கும் ஒத்து போகிற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்.
நாங்கள் எதுக்குமே என்எஸ்பி பேங்க்கு தொடர்பு கொண்டு கேட்டோம் இது வந்து போலியா சொன்னால் அவங்க வந்து இல்லை, இப்படி ஒரு எழுத்து பிள்ளைகள் நாங்கள் போகலை அண்ட் அவங்க வந்து முற்றிலும் அதை மறந்துருச்சாங்க.
போகலை. ஆமாம்.
நாங்கள் சொல்கிற வந்து ஒரு தவறை சுட்டி காட்டுங்க, அது சுட்டி காட்டுற விதம் வந்து சரியான விதமாக இருக்கணும்.
ம். இன்னொன்று, தவறே நடக்காத ஒரு இடத்துல அதை சித்தரித்து இப்படி ஒன்று நடந்ததா பகிரிடக்கூடாது. அது வந்து ஒரு தவறான விஷயம் தானே.
ஓ, அதில் வந்து அவர் என்ன சுயலாபத்தை ஈட்டிக்கிட்டான்னு சொல்லி தெரியலை.
ஆமாம், அதில் தெரியல. அது உண்மையான ஒரு விஷயம். அதே மாதிரி பிரபு, இந்த அகமதாபாத் விமான விபத்து கடந்த மாதம் 12ஆம் திகதி நடைபெற்றுச்சு. ஆனால் அது தொடர்பான காணொலியாக இருக்கட்டும், புகைப்படமாக இருக்கட்டும், இன்னும் பகிரப்பட்டுட்டே வருது.
ஆம்,
ஆனால் அது உண்மையானதாக இருந்தால் கூட பரவாயில்ல, சித்தரிச்சு பொய்யா ஏஐ, இந்த அந்த முதல்ல சொன்ன மாதிரி ஏஐயை நல்ல விஷயங்களுக்கு, நல்ல எங்களோட ஆற்றலை வளர்த்துக்கிறதுக்கு நாங்கள் உபயோகப்படுத்தலாம். ஆனால் உலகமே பார்த்த இந்த செம்மணி புதைக்குழி விடயமாக இருக்கட்டும், இந்த மாதிரி நாங்கள் முதல்ல சொன்ன இஸ்ரேல் ஈரான் போர் நடந்த காலப்பகுதியாக இருக்கட்டும், இந்த அகமதாபாத் விமான விபத்து தொடர்பாக இருக்கட்டும், இது மாதிரியான விடயங்கள்ல ஒரு பிரதானமான ஒரு விடயங்கள்லையும் இந்த ஏஐயை வச்சு மக்களை திசை திருப்புற செயற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்றுட்டு தான் இருக்குன்னா
அது காரணம் வந்து என்னன்னா அவங்களோட முகப்புத்தகங்கள் அது பக்கங்களை வந்து அவங்கள வந்து ரீச்சை அதிகரிச்சுக்கிறதுக்கு, அதாவது ஒரு இமோஷனல் டைம், உணர்ச்சி பூர்வமாக இருக்கிற நேரம் வந்து இந்த மாதிரி சோகமான விடயங்கள் போன நேரம் வந்து உண்மை வந்து அவங்க வந்து வயது முதிர்ந்தவங்க இருப்பாங்க தானே.
அந்த ரீச் அதிகரி
அதாவது நாங்கள் முகப்புத்தக பாவனைன்னு நாங்கள் சொல்கிற நேரம் வந்து ஏஜ் லிமிட் இருக்குது.
இருக்கு.
இப்போ 18 வயதுக்கு மேற்பட்டதுலேருந்து 65 வயது வரைக்கும் இருக்காங்க. இப்போ அதில் வந்து அவங்க டார்கெட் பண்ணுற ஆடியன்ஸ் வந்து அந்த இமோஷனலாக உள்ளவங்களை வந்து அதை யோசிக்க மாட்டாங்க, இது வந்து உண்மையா பொய்யான்னு யோசிக்க மாட்டாங்க.
உண்மையா பொய்யான்றது.
அதை பார்த்தோன்னா அவங்க வந்து மனம் உருகி அதை பகிர ஆரம்பிப்பாங்க.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி ஒரு வீடியோ ஒன்று தான் வந்து அந்த விமானம் போயிட்டு ஒரு அது
கடைசி நொடி, அதாவது விழுற சந்தர்ப்பத்தில் எடுத்த கடைசி சந்தர்ப்பத்தில் எடுத்த ஒரு வீடியோன்னு. ஆனா அப்படி ஒரு வீடியோ உண்மைக்கும் இருக்கு. ஏன்னா அந்த ஒருத்தர் மொட்டை மாடியில இருந்துட்டு இருக்கும்போது எடுத்தது ஒரு இளைஞர்.
வீடியோ ஒன்று இருக்குன்னா ஆமாம், அந்த விமானத்தின் பின்பக்கத்தில் அந்த விமானம் தாண்டி செல்கிற நேரம் வந்து எடுத்தது.
ஆமா. ஆமா.
அது வந்து
எடுத்தது. இன்னொன்னு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று இருந்தது. அந்த விமானம் அதாவது ஆரம்பமாகி பயணத்தை ஆரம்பிச்சு போய் அந்த விழுறது. ஆனா இது வந்து முற்றிலும் வேறுபட்டதா இருந்துச்சு, வேறொரு ஆங்கிளா இருந்தது.
ஒரு வேற எங்கள் மற்றது வந்து அந்த விமானம் சொல்கிற நேரம் சாதாரணமாக ஒரு விமானம் சொல்கிற நேரம் ஒரு பில்டிங் அளவை விட கொஞ்சம் நீட்டமாக தான் இருக்கும்.
ஆமா, அந்த பில்டிங் அந்த பறக்கிற உயரம் கூட நீ பெருசா தான் இருக்கும்.
ஓ, உயரம் நான் சொன்னால் அகலத்தை நாங்கள் பார்க்கணுற வந்து ஒரு சாதாரணமாக ஒரு 4-5 பேர் சொல்லி போகிற விமானத்தோட அளவுக்கும் 100க்கு மேற்பட்ட 150 மேற்பட்ட பேர்கள் போகிற விமானத்தோட அளவு வந்து நீளம்.
ம். ஆமா, ஆமா.
அப்படி பார்க்க நேரமும் அதில் வீடியோ நல்லா விளங்குது. அதை வந்து அப்போ அதுக்கு மேலே நாங்கள் வந்து ஏஐ டிடெக்டிவ் டூலில் பயன்படுத்தி நாங்கள் ஆராய்ச்சி செய்யப்போ இது 100க்கு 100% வந்து இது வந்து போலியான்னு சொல்லி.
விளங்குது. ஆமா. ஆமாம். போலியானது தெரிய வந்துச்சு. இதே மாதிரி நாங்கள் இந்த தொடர்ந்து இந்த ஏஐ சம்பந்தமான விடயங்கள் பார்த்துட்டே வரோம். அது மாதிரி சர்வதேச பக்கம் போனால் ஈரானில் வந்து பாரசீக தெஹ்ரானில் உள்ள, ஈரான் தலைநகரம் தெஹ்ரானில் உள்ள பாரசீக பாலம் அப்படின்னு சொல்கிற ஒரு பாலத்தில் பெரிய பெரிய உருவ சிலைகளோட கட்டிடக்கலைகளோட அதை நிர்மாணிச்சிருக்காங்கன்னு ஒரு ஃபோட்டோ.
ஆமாம், அதை பார்த்தா வந்து அது வந்து ஏன் உலக அதிசயத்துக்கு அது பாலம் தான்.
அது பிரம்மாண்டமாக இருக்குது. அதுதான் மெயின் கேள்வியே. ஏன் இது உலக அதிசயத்துக்கு போகல? சாதாரணமாக இந்த மாதிரி ஒரு விஷயத்த நாங்கள் கொஞ்சம் யோசிச்சோம்னா இது வந்து உண்மையா பொய்யான்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஏஜ் லிமிட் இருக்கு இல்லையா, சிலர் வந்து பார்த்தோன்னா அது சில வேளை உண்மையாக இதில் போகிறதெல்லாம் உண்மை அப்படின்னு நினைக்கிறவங்க தான் இந்த ஷேர் பண்ணுறது கூட. அப்போ அந்த மாதிரி இது பார்த்த டைம் ஈராண்ட தலைநகர் தெஹ்ரானில், அதாவது பாரசீக பெரிஷியன் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து பாரசீக வளைகுடா பாலம்னு ஒன்று இருக்குது, அதுவும் தெஹ்ரானில் இல்லை.
ஆ ஆ
அது மாதிரியே காஜு பாலம், காஜு பிரிட்ஜுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, அதுவும் தெஹ்ரானில் இல்லை. இந்த மாதிரி பிரபலமான பாலங்கள் இருந்தாலும் இது ரெண்டுமே தலைநகரத்தில் இல்லை, வேறு இடங்கள்ல தான் இருக்குது.
ஓகே. ஆ
அது அந்த காஜு பாலம்ன்றது கொஞ்சம் ஒத்து போகிறதா இருந்தாலும் இந்த மாதிரி அதோட கட்டிடக்கலையும் அழகானது தான். பட் இந்த மாதிரி சிலைகள் எந்த பாலத்துலேயுமே இல்லை அப்படின்றது. அப்புறம் நாங்கள் அந்த டிடெக்டிவ் டூலில் பார்த்த டைமும் இது உண்மைக்குமே ஏஐ உள்ள செய்த ஒரு பாலம் அப்படின்றது உறுதியாகி இருந்தது.
ஆ மற்றது அதை உருவாக்குனவங்க அவங்க உத்தியோகபூர்வ இன்ஸ்டாகிராம் பக்கத்தை வந்து அவங்க பகிர்ந்துருந்தாங்க.
ஆமாம்,
ஒரு பாலம் மட்டும் இல்லை, அவங்க அதே மாதிரி நிறைய வடிவமைப்பில் அந்த பாலத்தை வந்து வடிவமைச்சு பகிர்ந்துருந்தாங்க.
பகிர்ந்திருந்தாங்க. இது மாதிரி என்ன பிரபு, எங்களோட வெப்சைட்டுக்கு போனாங்கன்னு சொன்னால் இது வந்து நாங்கள் ஒரு சில தகவல்களை தான் இப்போ வழங்கியிருக்கோம்.
நாங்கள் வந்து கிழமையில் வந்து வாரத்தில் வந்து நாங்கள் வந்து நிறைய பகிர்வுகள் செஞ்சாலும் நாங்கள் வந்து இதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான், ஏன்னா நேரம் பொறுத்து இருக்கனால நாங்கள் வந்து ஒரு செலக்டிவ் ஸ்டோரிஸ் தான் வந்து நாங்கள் அதில் சொல்லுவோம்.
ஆமாம்
ஸோ எங்களோட www.srilankafactcrescendo.com/tamilக்கு போனீங்கன்னா வந்து எங்களோட தமிழ் இணையதளத்தை நீங்கள் பார்வையிடலாம் முற்றுமுழுதாக. அது மட்டும் இல்லை, உங்களோட கோரிக்கைகளை வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்த எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது சுஜி.
ஆமாம், 0771514696 என்ற எமது தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டால் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இது மாதிரி கிளைம்ஸ் வந்துச்சுன்னா இதோட உண்மையை நீங்கள் கண்டறியணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் அதை எங்களுக்கு அனுப்பி வைக்கலாம்.
மற்றும் அனைத்து சமூக வலைத்தளங்கள், அதாவது டிக்டாக் மற்றும் யூடியூப்லையும் எங்களோட காணொலிகளை நீங்கள் பார்வையிடலாம். உங்களுக்கு வந்து அறிக்கைகளை வந்து வாசிக்க கண்ட எங்களோட ஆய்வறிக்கையை வாசிக்கிறது வந்து உங்களுக்கு டைம் இல்லை.
டைம் இல்லாமல்.
மற்றது ஜென்சி ஆக்களுக்கு நாங்கள் சொன்ன போனால் வந்து போர் அடிக்கிறதா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எங்களோட வீடியோ பார்க்கலாம்.
ஆமாம்,
ஸோ நீங்கள் வந்து எங்களோட யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதையும் பார்க்கலாம். மற்றது எங்களோட டிக்டாக்லையும் வந்து தொடர்ந்து அனுதினமும் வந்து எங்களோட காணொலிகள் வந்து செய்கிற ஆய்வறிக்கையோட காணொலிகள் வந்து வெளியாகிக்கிட்டே இருக்குது.
வெளியாயிட்டிருக்கு. அதே மாதிரி எங்களோட வாட்ஸ்அப் சேனலையும் நீங்கள் ஃபாலோ செய்து வைத்துட்டுருந்தீங்கன்னா நாங்கள் அன்றாடம் இது மாதிரி ஃபேக்ட் செக் பண்ணி, அதாவது உண்மையை கண்டறியும் ஆய்வு கட்டுரைகள், வீடியோக்களை அதில் பகிர்ந்துட்டு வரோம். அது தொடர்பாக உடனுக்குடன் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். மீண்டும் அடுத்த வாரம் இதே போன்றதொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.